ஹாய் ஹலோ மக்களே, இது உங்கள் antony சேனல். எங்கே பார்த்தீங்களா, இது என்ன தெரியுதுங்களா? முளைக்கட்டிய பச்சை பயிறு. இதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு துணியில் நல்லா இறுக்கமாக கட்டிட்டு அதை அப்படியே காற்று போகாத மாதிரி மூடி வச்சா இந்த அளவுக்கு நல்லா முளைப்பிட்டுருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். வேறு லெவலில் வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்துருக்கு பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்துட்டு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். வெங்காயம் மிளகாய் பொடியெல்லாம் போட்டு பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம், தேங்காய் பூ போட்டு. இல்லாட்டா இல்லாட்டி இந்த சாலட் மாதிரி கூட சாப்பிட்லாம். பச்சை ஆனியன், அப்புறம் வந்துட்டு பச்சை வெங்காயம், லெமனு, பெப்பரு, பெப்பர் பொடி, சால்ட் இதெல்லாம் போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். அப்படியே பச்சையாகவும் இதை சாப்பிட்லாம். இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு எனக்கு தெரியல. நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட் டைம். தெரிஞ்சவங்க வந்துட்டு இதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சவங்க தயவுசெய்து என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட மற்ற தானியங்களும் சேர்த்து ஊற வச்சு இந்த மாதிரி முளைக்கட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைமு மற்ற தானியங்களை சேர்த்து ஊற வச்சு சாப்பிட்லான்னு இருக்கேன். ஏன்னா இருக்க இருக்க நமக்கு வயசு கூட்டிகிட்டே போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதனால் இந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம தள்ளப்படுகிறோம். அதனால் இன்றைக்கி இதை ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலில் பாருங்கள். இது வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் உங்கள் ஆதரவை தொடர்ந்து அளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாய்.